அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தம்பி இலக்குவனின் பாசம் தாங்கிய வேண்டுகோளை ஏற்று வனத்திற்கு அவனையும் உடன் அழைத்து செல்ல ராமன் சம்மதம் தெரிவித்தல். பாடல் எண் 494. பணிவுடனே பண்பினையும் பாசமுமே தாங்கியவன் தனிவுடனே இவை சொல்லி தமையனை கண் வாங்கிடவே, மணியே என் மாமணியே மனம் நிறைந்த மாங்கனியே அணியே நீ வாவனவே அழைத்தானே பூங்கனியே. இதுவே அந்த 494வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பணிவுடனே பண்பினையும் பாசமுமே தாங்கியவன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்ய செல்லவிருக்கின்ற தனது தமையனாகிய ராமனுடன் தானும் உறுதியாக வனத்துக்கு செல்வேன் என்றும் தன்னையும் உடனழைத்து செல்ல வேண்டும் என்றும் கூறிய இலக்குவனின் பணிவு கொண்ட பெரும் அன்பும் பெரும் பண்பு மிகுந்த பாசமும் தாங்கிய கனிவான வார்த்தைகள் யாவையும் மிகவும் பொறுமையான மென்மையான குரலிலே தனிவுடனே இவை சொல்லி தமையனை கண் வாங்கிடவே, தனது தமையனை நோக்கி பேசி முடிக்கையிலே தனது கண்களால் மிகுந்த ஏக்கத்துடன் தமையனை ஏறிட்டு பார்த்தவாறே அத்தமையன் தன்னை வனத்துக்கு அழைத்து செல்வானோ மாட்டானோ என்று மிகவும் குழம்பி போன மனோநிலையினை வெளிப்படுத்திய அந்த நேரத்தில், மணியே என் மாமணியே மனம் நிறைந்த மாங்கனியே, தனது தம்பியின் வேண்டுகோளில் இருந்த உண்மை மற்றும் நியாயங்கள் யாவையும் உற்று நோக்கிய ராமன் அற்புதமான உள்ளத்தால் 9 வகை ரத்தினங்களான கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம் ஆகிய மணிகள் யாவற்றிலும் மேன்மையான மாமணியாய் திகழும் தம்பியே, நீ என் மனம் முழுவதும் நிறைந்திருப்பவன். உனது அன்பினால் முழு உடற்பரப்பும் சுவை கொண்டதாக திகழும் நல்ல மாங்கனியின் தித்திக்கும் சுவையானது அதை உண்டவரின் உள்ள பரப்பெங்கும் இன்பமுடன் வியாபித்திருப்பதைப் போல் எனது தம்பியான நீ உனது சுவையான இனிமையான அன்பினால் தித்திக்கும் மாங்கனி போல் எனது உள்ளமெங்கும் நிறைந்திருப்பவனாய் திகழ்கிறாய்.
அணியே நீ வாவனவே அழைத்தானே பூங்கனியே. அத்தகைய சிறப்பு பண்பினால் நீயே அன்பிற்கும் அணியாகிய அழகினை ஊட்டும் அணிகலன் என்னும் போற்றத்தகுந்த சிறப்பினை உடையவனாய் திகழ்கிறாய். அவ்வாறான உயர்வகை பண்புகள் யாவும் தாங்கிய என் தம்பியே, நீயும் எம்முடனே வனத்துக்கு வருவாயாக என்று அவனை மென்மை மிக்க பண்புடைய பூவிலிருந்து தோன்றும் இயற்கை கனிச்சுவை மிக்கவனும் உண்மையான பூவிலிருந்து கனிந்து தோன்றும் பூவின் கனி என்னும் பூங்கனி போன்ற உள்ளத்தினை உடையவனுமான ராமன் அழைத்தான். இதுவே இந்த 494வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 495வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.